Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரப்போகிற கிறிஸ்மஸ்க்காக நம்ம வீட்லேயே ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்து எப்படி கேக் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம கடைக்கு போய் கேக் வாங்கணுங்கிறதுல வீட்லேயே ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேக்கு ஊற்றுறக்கான டின்னு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. டிஃபன் பாக்ஸோ இல்லை இது போல் பவுலோ இல்லை கேக் டின்னோ எது இருந்தாலும் சரி, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம இந்த பாக்ஸோட எல்லா பகுதியிலையுமே நம்ம அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக வந்து நம்ம மைதா மாவு அல்லது கோதுமை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இது போல் பாக்ஸ்லையே வந்து நீங்கள் எல்லா புறமும் அப்ளை பண்ணி விட்டுறணும். கை வைக்காமல் பாக்ஸோடையே சுற்றிலையும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம கேக் செஞ்சு முடிச்சதையும் நம்ம வந்து இந்த கேக் டின் தயார் பண்ண முடியாது. அதனால் இப்போவே வந்து நம்ம இது போல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா டக்குன்னு கேக் செஞ்சது இதில் வந்து நம்ம மாற்றி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வேறொரு பவுல் எடுத்துக்கலாங்க. அந்த பவுலில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒரு அதே அளவுக்கு அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் சர்க்கரை எடுக்கிறீங்களோ அந்த கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் சர்க்கரை வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. சப்போஸ் விஸ்கு இல்லைன்னா ஃபோர்க் ஸ்பூன் இருந்தாலும் போதும், அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நாட்டு சர்க்கரை வந்து இந்த பாலில் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறொரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துருக்கிறேன். அதாவது நாட்டு சர்க்கரை பால் எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அது கூடயே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து சலிச்சுக்கலாங்க. நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா இருக்கு இல்லைங்களா, ஆப்ப சோடா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த நாட்டு சர்க்கரையை வந்து பாலில் கரைச்சி வச்சுருந்த மிக்ஸ் எடுத்து இது கூட வடிகட்டி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரே பகுதியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம நாட்டு சர்க்கரையில் வந்து தூசு மண் இருக்கிறதுனால நம்ம வடிகட்டி தான் சேர்த்துக்கணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுறணும். நம்ம எப்போவுமே கேக் செய்யல பார்த்திங்கன்னா நம்ம ஒன் சைடாக தான் நம்ம கலந்து விடணும். ஆப்போசைட் சைடு வந்து நம்ம கலக்கக்கூடாது. இது போல் ஒன் சைடாகவே கலந்து விடணும். நம்ம எடுத்த வந்து நாட்டு சர்க்கரையும் பாலும் சரியாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கலந்து விடுங்க.
பாருங்கள், சூப்பராக நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்திருக்கு. இது கூட கொஞ்சம் வாசனைக்காக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸுக்கு பொதுவாக ஏலக்காய் இருந்தாலும் நல்லா கொஞ்சமாக சர்க்கரையில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய்யை உருக்கிட்டு நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நெய்யுக்கு பொதுவாக அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதாவது தேங்காய், கடலெண்ணெய் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. நீங்கள் வந்து சமையல் எண்ணெய் வந்து வாசனை இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் டின்னில் நம்ம இந்த பேட்டரை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஊற்றிலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேயர் லேயராக வரணும். அதுதான் வந்து நம்மளுக்கு சரியான கேக் மிக்ஸு. அவ்வளோதாங்க. நம்ம இது போல் டேப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஏதாச்சும் ஏர் பபுள்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து சரியாயிரும். நம்ம கேக் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு குக்கரை வச்சுட்டு நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடணுங்க. இது போல் ஒரு ஸ்டாண்ட் போட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து முதலையே வச்சுருக்கிறேன், அதனால் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் குக்கரோ அல்லது தோசைக்கல் அல்லது அப்படின்னா யூஸ் பண்ணாத கடாய் எதுவாக இருந்தாலும் சரி, இப்படி ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருங்க. ஸ்டாண்ட் போட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டரை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம கேக் பேட்டரை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. 10 நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை வந்து இது மேலே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக முந்திரியும் அப்புறம் பார்த்திங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டியும் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து பாதாம், பிஸ்தா இல்லை நட்ஸு எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கிரேப்ஸ் இருந்தாலும் நீங்கள் இது போல் சேர்த்து விட்டுருங்க. முதலையே சேர்த்துனிங்கன்னா நம்ம கேக்குக்கு வந்து உள்ளே மிக்ஸ் ஆயிரும். இது போல் மேலால் சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே வந்து உள்ளே போகாமல் கேக் வந்து நம்மளுக்கு நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். அவ்வளோதாங்க. மூடி போட்டுட்டு ஒரு 45 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமும் வேண்டாம், ஹை ஃப்ளேமும் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போதும். 45 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மேலே வந்து நல்லா உப்பி கேக் ரெடி ஆகி. ஒரு 2 பீஸ் இல்லை ஒரு கத்தி வச்சு இது போல் நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். பாருங்கள், சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சு. கேக் வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம குக்கர்லேருந்து எடுத்துடலாங்க. பார்த்திங்கன்னா இது ஒரு 1/2 an hour ஆறட்டும். அப்படியே வச்சு நம்ம இந்த டவல் போட்டு மூடி வச்சுருவோம். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கேக் வந்து சூப்பராக நம்மளுக்கு ஆறி வந்துருச்சு. இதை இப்போ வந்து வேற ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றி விட்டுருவோம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ கத்தியை வச்சு ஓரங்களில் லைட்டாக இது போல் எடுத்து விட்டிங்கனாலே கேக் வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்துடும்.
ஒரு தட்டு வச்சு அப்படியே கமுத்தி எடுத்தோம்னா கேக் அழகாக சூப்பராக பூ போல் உங்களுக்கு நல்லா விழுந்துடும். அவ்வளோதாங்க. சூப்பராக வீட்லேயே வந்து நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே வந்து ஈஸியாக எப்படி கேக் செய்கிறதுன்னு பார்த்தோம். கேக் வந்து சூப்பராக சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கிறிஸ்மஸ்க்கு இது போல் ஈஸியாக கேக் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்கள் நட்ஸ் வந்து விருப்பப்பட்டால் நட்ஸ் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.